ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? ஹாய். யார் அது எட்டி பார்க்கறது? யார் அது? லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஹலோ உறவுகளே, வாங்க பேசலாம். என்ன எட்டி எட்டி பார்த்துட்டு ஓடுறீங்களே? வாங்க பேசலாம். சாப்பிடுங்க. ஹலோ.
ஹாய் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்க எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டுட்டு இருக்கேன் அண்ணா. என்ன சாப்பிட்றீங்க? புளி சாதம் நான் காலைல செஞ்ச சாதம் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீங்க சாப்பிட்டுட்டீங்களா? எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு நிமிஷம் இருங்க. கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியல. ஒரே நிமிஷம் இருங்க அண்ணா, வரேன். எங்கடா எங்கேயாச்சும் ஓடிடுவாரு. எங்கேயாச்சும் ஓடிடுவாரு. என்னது? தரணி, ஹாய் தாரணி. ஹாய் தாரணி. உங்க வீடியோஸ்லாம் பார்த்தேன். சூப்பர், வேற லெவல், அருமை, அட்டகாசம், பிச்சிட்டீங்க போங்க. அழகான நடிப்பா இருக்குதும். வெரி கியூட், ஸ்வீட், பியூட்டிஃபுல். நீங்க வெற்றி மேல் வெற்றி பெற்று வெற்றி பெற எனது வாழ்த்துக்கள். Thank you Anna. Thank you so much Anna. Like போட்டேன். Like number 1. Thank you, thank you very much அண்ணா. அண்ணா என் சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஹாய் ஹலோ உறவுகளே, வாங்க உறவுகளே பேசலாம். யாருங்க தாரணினா யாருங்க? ஸ்டாண்ட் அந்த வீட்டில் இருக்குங்க. நான் சாப்பிட்டு இருக்கிறதால இந்த வீட்டில் உட்காந்துருக்கேன். சாப்பிடுங்க. அண்ணா நீங்க சாப்பிட்டீங்களா அண்ணா? ராஜன் அண்ணா? ஜோசப் ரொம்ப அழகா இருக்கானா? உன் கண்ணுக்கு அழகா தெரியறனா? பேய் மாதிரி உட்காந்துட்டு இருக்கேன். ரொம்ப அழகா இருக்கானா? சரி அப்படியே வச்சுக்கோ, பரவாயில்ல. மானிட்டேஷன் ஆயிடுச்சு, ரொம்ப சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. Thank you அண்ணா. 24 தான் ஆச்சு அண்ணா. ஏ ஜோசப், எந்த ஊரியா நீங்க? சாப்பிட்டுட்டீங்களா? வாங்க ஜாலியா பேசலாம்.
ஜோசப், அழகுன்னா நீங்க எதை சொல்றீங்க? ஜோசப், அழகுனா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? முகமெல்லாம் அழகா இருந்து உடம்பெல்லாம் அழுக்கா இருந்தா பரவாயில்லையா? ம். மச்சான் நீங்க எப்படி இருக்கார் கேட்டதா சொல்லுங்க தங்கச்சி. கண்டிப்பா சொல்றேண்ணா. பாப்பாவும் அண்ணி இன்னைக்கு சூப்பரா ஒரு ரீல்ஸ் போட்டிருந்தாங்க பாத்தீங்களா? அது நல்லா இருந்தது. பார்த்தேன். லைக் போட்டேன், கமெண்ட் பண்ணணும் என்னன்னு தெரியல. நல்லா இருந்தது அந்த வீடியோ. கிளாரிட்டி நல்லா சூப்பரா இருந்தது, கலர்ஃபுல்லா இருந்தது. ஒருவேளை எப்படி லைக் போடுங்க. லைக் போட்டேன். அதான் பார்த்தோன்னே லைக் போட்டுருவேன். யாருக்கும் பாரபட்சம்லாம் பார்க்க மாட்டாங்க, எல்லாருக்குமே லைக் போட்டுருவேன். இந்த ஸ்க்ரீனை டச் பண்றதுல என்ன வந்துட போகுது? கமெண்ட்டும் போட்டுருவேன். இந்த என் பாப்பா எதனா தொந்தரவு பண்ணியிருப்பான், அதனால கமெண்ட் மிஸ் பண்ணியிருப்பேன். ஏய், காலையில பூனை உசுர வாங்குதம்மா. ஏய் சீ, உசுர வாங்க போகுது பண்ணாடி, உள்ள கீழ ஓடிந்துட போகுது. இந்த பூனை மூத்திரமே சரியான நாரம். கரெக்டா? ஐயோ, நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா இருவரும்? என்ன ஸ்பெஷல்? கௌசி அப்பா வாங்கப்பா, நல்லா இருக்கீங்களா? காலைல ஸ்பெஷல் எல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. வந்து காலையில தோசை, இப்போ நைட்டும் தோசை தான். மாலை போட்டிருக்காங்க. நான் காலைல செஞ்ச புளி சாதத்தை தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். காய் செஞ்சேன் இப்போ, அது போட்டு பரட்டி சாப்பிட்டுட்டு இருக்கேன். இங்க பாருங்க. ஆமா, லைவ் ஹைலைட் காட்டுனுச்சு. எனக்கு காட்டல, என் வீட்டு வாசல்ல காட்டுனுச்சு. எனக்கு லைவ் நோட்டிபிகேஷன், ஷார்ட் நோட்டிபிகேஷன் எதுவுமே வராது. நானா உள்ள போயிட்டு பார்ப்பேன், யார் யார் ஷார்ட்ஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்ப்பேன். பார்த்து அதுக்கப்புறம் லைக் போட்டு கமெண்ட் பண்ணுவேன்.
பா, என் சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சுப்பா. கௌசிப்பா, my channel monetisation ஆயிடுச்சு. அப்பதான் வந்தீங்களா? தேங்க்ஸ்ப்பா, thank you, thank you so மச்ப்பா. உங்களுக்கு ஆகும், கவலைப்படாதீங்க. நிறைய எஃபோர்ட் போடுறீங்க. கண்டிப்பா உங்களுக்கு கடவுள் உங்களுக்கு இது பண்ணுவாரு, சப்போர்ட் பண்ணுவாரு. ரொம்ப ஹார்ட் ஒர்க். அம்மாவும் நீங்களும் செம்ம நல்லா பண்றீங்க. என்னென்னமோ க்ரீன் ஸ்க்ரீனா அதெல்லாம் வச்சு சூப்பரா பண்றீங்க. நான் நிஜமா பின்னாடி உட்காந்துருந்தாங்களா அம்மா? அது ஒரிஜினல் நினச்சிட்டேன் நான். நீங்க அனுப்புற மெசேஜ் எனக்கு முன்னாடியே வந்துச்சு. இப்பதான் என் வீட்டுக்காருக்கு வருது. சாப்பிட்டீங்களாப்பா? என்னால சாப்பிட முடியல, அப்படி பேசிட்டு சாப்பிட முடியல. இருங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படியே வேகமா. என்னடா யாரையுமே காணோம்? சாப்பிடவே முடியல, அடைக்குது வேற எனக்கு. உங்களை பார்க்க வச்சு சாப்பிடணும் கஷ்டமா இருக்கு. அதனால தான் நான் இது பண்ணிட்டேன். ஹாய், ஹலோ மக்களே, உங்களை எல்லாம் ஆள காணோம். இன்னும் ஓடி போயிட்டீங்களா? முகம் காட்டினாலும் பேசுறீங்களே.
எங்க வீட்டுக்கு யாருன்னா வந்தாங்கன்னா நான் அவங்கள பார்க்கறதுக்கு கூட சாப்பிட மாட்டேங்க. அவங்க கூட பேசிட்டே இருப்பேன். அவங்கள பார்க்க சாப்பிடணும் கஷ்டமா இருக்கு எனக்கு. அதனால தான் நான் லைவ் வீடியோ கட் பண்ணிட்டேன். சாப்பிட்டுட்டேன். இல்ல. யாரும் பேச மாட்டீங்களோ? சரிங்க, ஓகே. போட்டு பார்த்தேன், எத்தனை பேர் யாரெல்லாம் வரீங்களான்னு பார்த்தேன், யாருமே வரல. வந்தாலும் பேச மாட்டேன்றீங்க. அப்பாடா. ஓகேங்க, டாட்டா, பாய் பாய். நான் போயிட்டு வரேன். என் லைவுக்கு வாங்க, வைக்கிறேன்.